Tamil திரையுலகில் எழுபத்தி நான்கு வயதிலும் இன்றைய தலைமுறைக்கு தகுந்த உச்ச சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கும் நாயகன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். தமிழ் சினிமாவின் வரலாற்றில் அதிக வசூலாக டூ பாயிண்ட் ஓ மற்றும் சமீபத்தில் வெளியான ஜெயிலர் ஆகிய படங்கள் தமிழ் திரைத்துறையின் உச்சத்தை அடைந்த முக்கிய படைப்புகள் என்ற பெருமையை பெற்றுள்ளன. அதிக இடைவேளையின்றி ஒரே மூச்சில் திரைப்படங்களை உருவாக்கும் அவரின் வேகம் இன்றைய எந்த நடிகரும் ஒப்பிட முடியாத நிலையை அடைந்திருக்கிறது. இந்த வருடத்தில் தன்னுடைய ஐம்பதாவது வருடத்தை நிறைவு செய்கிறார். இதற்காக பிரம்மாண்ட விழா நடத்த உள்ளார்களாம். தற்பொழுது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கிய கூலி என்கிற அதிரடி த்ரில்லர் திரைப்படம் உருவாகி வருகிறது. இந்த திரைப்படம் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வெளியாக தயாராகி வருகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் முக்கிய வேடத்தில் நடித்திருக்கும் இந்த படம் பெரிய திரைகளில் வெளியாக இன்னும் நூறு நாட்கள் மட்டுமே உள்ள நிலையில் அதை பற்றிய ஒரு சிறிய கிளிம்ஸ் வீடியோவை தயாரிப்பு நிறுவனமான சன் பிக்சர்ஸ் வெளியிட்டது. ஒரு சிறிய புரோமோவை பகிர்ந்த தயாரிப்பாளர்கள் அரங்கம் அதிரட்டுமே, விசில் பறக்கட்டுமே, கூலியின் நூறு நாட்கள் ஆகஸ்ட் பதினான்கு முதல் உலகம் முழுவதும் கூலி என்று குறிப்பிட்டுள்ளனர். அந்த கிளிம்ஸ் வீடியோவில் சூப்பர் ஸ்டார் பின்னணியில் ஒரு ஹை பாடலுடன் ஒரு புதிய வீடியோ தொடங்குகிறது. இந்த படத்தின் ஆடியோ விழா விரைவில் நடத்த திட்டமிட்டுள்ளார்கள். இந்த விழாவில் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினியின் ஐம்பதாவது வருட பாராட்டு விழாவையும் நடத்த இருப்பதாக சொல்லப்படுகிறது. பல முக்கிய பிரபலங்கள் இந்த விழாவில் கலந்து கொள்ள இருக்கிறார்களாம். இதனால் இந்திய சினிமாவில் முக்கிய நிகழ்வாக கூலி ஆடியோ விழா இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.